ஹாய் குட்டிஸ் வெல்கம் டு காவே ஸ்டில் கதை கேட்கலாமா ஒரு இளைஞர் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார் பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின் அந்த பழங்களில் இருந்து ஒன்றை எடுத்து பீ்த்து வாயில் போட்டுவிட்டு இந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது என்று பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட சொல்லி புகார் செய்வார் உடனே பாட்டி ஒரு சுலையை வாயில் போட்டுவிட்டு இல்லையப்பா நல்லா தானே இருக்கு என்பர் உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் மீது பழங்களை எடுத்துக்கொண்டு செல்வார் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவர் மனைவி அவரிடம் ஏங்க பழங்கள் நல்ல இனிப்பாகத்தானே இருக்கு ஏன் தினமும் இப்படி நல்ல இல்லைன்னு சொல்லி டிராமா போடுறீங்க உடனே அந்த இளைஞர் சிரித்துக்கொண்டே மனைவியிடம் அந்த பாட்டி நல்ல இனிப்பான பழங்களை தான் விற்கிறாங்க ஆனாலும் தனக்கென்று ஒரு பழத்தை கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க நான் இப்படி குறை கூறி கொடுப்பதால் தினமும் அவர் காசு இழப்பின்றி ஒரு பழத்தை சாப்பிடுறாங்க என்றார் தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகில் இருந்த காய்காறு வியாபாரி கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம் அந்த ஆள் தினமும் உன் பழங்களை குறை கூறுகிறான் இருந்தாலும் நீ ஏன் அவனுக்கு இரை அதிகமாக போட்டு பழங்களை கொடுக்கிறாய் உடனே அந்த பாட்டி புன்னகைத்துவிட்டு அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காகவே இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான் இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான் நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை மாறாக அவனது அன்பில் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அன்போடு